ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி டிஎம்கேவில் இணைஞ்ச vaishnavi அவர்கள் இப்போ தளபதியோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் மீது ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் டிவிகேவை சேர்ந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்கள பற்றி மீம் போட்டிருக்காங்களாம். ஸோ அதுக்காக அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கோவை மாநகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு மீம்ஸ்லாம் கிரியேட் பண்ணி யார் டைம் வேஸ்ட் பண்ணதுன்னு தெரியல. அப்படி நிஜமாவே யாராவது பண்ணியிருந்தா இனிமேலாச்சும் அந்த மாதிரி டைம்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போலாம் என்ன கிடைச்சாலும் அதை பப்ளிசிட்டிக்காக பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. அண்ட் டிவிகேவோட கொள்கை மற்றும் நலத்திட்டங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கே டைம் நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ பெருசாக டைம் இல்லை. அண்ட் அடுத்து மதுரை மாநாடு வேற வருது. ஸோ அதனால பிரோஜனம் இல்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் நல்ல வேளையா தமிழக வெற்றி கழகம்ல வெறுமனே பாப்புலராக இருக்காங்க அப்படின்றத பார்த்துலாம் பொறுப்பு பதவியே கொடுக்கல. அண்ட் சோஷியல் மீடியாவில் இருக்கிற thalapathy ஃபேன்ஸுமே தளபதியோட வார்த்தையை ஃபாலோ பண்ணாலே போதும். அதாவது டீசென்ட் பாலிடிக்ஸ், டீசென்ட் அப்ரோச், விமர்சனங்களை கருத்தியல் ரீதியாக ஆதாரத்தோட வைப்போம். அண்ட் thalapathy மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் அநாகரிகமாக விமர்சனம் வைக்கிறவங்க மேல கூட நாம நேர்மையான நாகரிகமான விமர்சனங்களே வைப்போம். ஏன்னா மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாம நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டான டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா யாராவது ஒரு விமர்சனத்தை முன் வச்சா அவங்கள அபியூஸ் பண்றது அண்டு தவறான வார்த்தைகள் சொல்லி திட்டுறதுன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சில கட்சிகள் இருக்கு. ஸோ அந்த ஒரு சாக்கடைக்குள்ள நாம போகாம நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.